ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னிகா ராசி. மகா யோகம் பெற்றவர்கள், ஆச்சரியமான செயலை வலிமையூட்ட பண்றவர்கள், மற்றவர்களுக்காக உழைக்கும் உண்மையுள்ளவர்கள் தான் இந்த கன்னிகா ராசிக்கு அவதாரம் செய்கிறார்கள். அந்த வகையில் உத்திரம் இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் அரசாலை யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த கன்னிகா ராசியில் பிறக்கும் கன்னியவான்களை என்று சொல்லலாம். இனிமையானவர்கள், அன்பானவர்கள், அருமையானவர்கள், கவர்ச்சியாய் பேசும் காந்த கண்களை உடையவர்கள், அனைவரையும் தன்னுடைய இனிமையான மதுர வாக்கினால் கவரக்கூடியவர்கள். இவர்களுக்கு தனவீட்டில் தான் சுக்கிர பகவான் இனிப்புக்குரியவர் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்படி ஒரு கவர்ச்சிக்கானவராக இருக்கிறார். எப்படிப்பட்ட இவர்களுடைய வாழ்க்கை கன்னிகா ராசிக்கு கண்டச்சனிகளால் இவர்கள் வாழ்க்கையில் எட்டு மாத காலங்களில் பிரச்சனைகள் வந்தாலும் அல்லல்கள் தீரப்போகிறது இந்த ஆவணி மாதத்தில். இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிக்கு தனக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி ஆவணி ஐந்தாம் தேதி லாபம் என்று சொல்லக்கூடிய கடக வீட்டில் வரும்போது தண்ணீர் வெளி வருமானம், லாட்டரி வருமானம், எதிர்பாராத தனவரவு பணவரவு இந்த காலகட்ட முப்பது நாட்களுக்குள் கிடைக்கப் போகிறது. இந்த ஆவணி மாதத்திற்குள் தனம் பணம் பல வழிகள் கிடைக்கக்கூடிய ஆதாய தனயோகம் கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடிய சூரிய பகவான் பன்னெண்டிலே ஆட்சி பெறுவது சரள யோகம். சுப செலவுகள் நடக்கும், எதிர்பாராத தனவரவும் கிடைக்கும், பணம் பல வழிகளில் பாக்கெட்டை நிரப்பும் காலங்களை இந்த சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில் சுப காரியத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை ஆறாடத்தை பார்க்கும்போது வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகும். கடன் கட்டுக்குள் வரும். கடன் பதிய பழைய கடனை அடைத்த புதிய கடன் வாங்கி வங்கிகளில் குறைந்த வட்டியில் வாங்கி பழைய கடனை அடைக்கக்கூடிய ஆதாயம் கிடைக்கும். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஆறில் உள்ள ராகுவும் சனியும் உங்கள் வாழ்க்கையில் அஷ்டலட்சுமி எடுத்து கொடுத்து பெரும் தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டாங்க. பன்னெண்டில் உள்ள கேது உங்களுக்கு முக்தி யோகத்தை கொடுத்து தனயோகம் பணயோகம் பதவியத்தை கொடுக்க இந்த காலகட்டங்களில் ரெடியாக இருக்கிறாங்க. ஆவணி பத்தாம் தேதி உங்கள் ராசியாதிபதி உங்களுடைய பத்து கூடிய ஜீவனாதிபதி என்றழைக்கப்படும் புதன் பகவான் பன்னிரெண்டில் வரும்பொழுது சூரியனும் புதனும் என்று புதாத்தி யோகத்தில் இந்த ஆவணி இருபத்தி ஆறுக்குள் ஒரு ஸ்திரம் உங்களை உருவாக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெளிநாடுகளில் சென்று தொழில் நிறுவக்கூடிய யோகம் ஏற்படும். சிலருக்கு தன்னுடைய ஸ்தாபனத்தை பிரான்ச்சஸ் நிறுவக்கூடிய யோகம் ஏற்படும். பெரும் பணமும் தனபரமும் இந்த காலகட்டங்களில் உங்களை தேடி வருகிறது. உங்கள் ராசியிலே இருக்கும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முன்கோபத்தை கொடுப்பதால் பேச்சில் கவனம் தேவை, சாதுரியமான பேச்சில் தன்னம்பிக்கை தேவை. ஆவணி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவர் தனவீடு என்ற சுதாவேட்டுக்கு வரும் வரை நீங்கள் ஆவணி இருபத்தி ஒன்பது உங்கள் பேச்சை இனிமையாக பேச வேண்டும். கோட கோபத்திலிருந்து நீங்கள் குறைச்சிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு திடீரென கோபம் வரும். அது இரத்த சம்பந்தமான பிரச்சனையை உருவாக்கிவிடும். பி கேர்ஃபுல் சகோதர சகோதரிகளே. உங்கள் ராசிக்கு உங்கள் நாளுக்கும் ஏழு கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன் பத்தில் இருந்து கொண்டு நாளை பார்க்கும்போது வாகன யோகத்தில் செலவு ஏற்படும். திடீரென வாகனம் மாற்றக்கூடிய யோகம் ஏற்படும். வாகனத்தினால் உங்களுக்கு சுப செலவு ஏற்படும். வீடுமனை திருச்சொத்து ஆதாயமும் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் குரு பகவானால் அவருடைய குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது தனவரவுக்கு பஞ்சமில்லை. கேட்கிற இடத்தெல்லாம் பணம் உங்களை பாக்கெட்டை நிரப்பும். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது ஆதாயம். ஐ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஆதாயமும் ச சந்தோஷமும் திக்குமுக்கான செயலுக்கு பணம் கிடைக்கும். ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு நிறைய காரியம் செய்ய போகிறாங்க. இந்த ஆவணி மாதத்துக்குள் கன்னிகா ராசிக்கு கடமை தவறாமல் தன்னுடைய செயலை செய்து மிக பெரும் தனயோகம் பணயோகம் பெற்று பதிவோத்து செய்ய போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தை இவர்கள் முடிஞ்சால் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று லட்சுமி நரசிம்மரை இருபத்தி நாலு நெய் தீபம் போட்டு லட்சுமி நரசிம்ம ஓ லட்சுமி நரசிம்மாவை போற்றி என்று வழிபட்டு வரும் பொழுது அந்த லட்சுமி நரசிம்மரின் அருளாசி பொருளாசி கிடைத்து இந்த காலகட்டம் யோகம் கிடைத்ததா நீங்கள் வளம் வருவீங்க. மேலும் நரசிம்மரையும் நீங்கள் வழிபட்டு வரலாம். மேலும் ஆஞ்சநேயர் பெருமானையும் நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகம் பல கிட்டும். இந்த காலகட்டங்களில் தடைகள் பல விலகி மிகப்பெரிய ஆரோக்கியத்தை வரப்பண்ணி தனவந்தர் பட்டியலில் இந்த கன்னிகா ராசிக்கார வருவது நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் இவர்களை யாரும் மாற்ற முடியாது, யாரும் தடுக்க முடியாது. இந்த முப்பது நாட்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய தனவரவு பணவரவு படுத்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் தனையும் பெற்று மிகவும் சாதனையும் பெற்ற வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.